தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. ஆண்கள் பெண்கள் இரு பாலரும் பொதுவா சந்திக்கக்கூடிய ஒரு அழகு பிரச்சனை தான் இந்த முகப்பரு. எப்போ சருமத்துல இருக்கக்கூடிய துளைகள்ல அழுக்கு சேர்ந்து அடைப்பு ஏற்படுதோ அப்போ அது முகப்பருவா மாறும். இப்போ நம்ம பெர்மிஷனே இல்லாம நம்ம முகத்துல வரக்கூடிய முகப்பரு அது போகும்போது சும்மா போகாது. முகத்துல பாத்தீங்கன்னா கரும் தழும்புகளை வந்து ஏற்படுத்திட்டு போகும். இந்த தழும்புகள் நம்மளுடைய முக அழகை கெடுக்கிறது மட்டும் கிடையாது, சிலருடைய தன்னம்பிக்கையே இழக்க செஞ்சிடும். இந்த முகத்துல வரக்கூடிய தழும்புகள் பல காரணத்தால வரலாம். அது மட்டும் இல்லாம அது ஒவ்வொரு தழும்புகளுக்கும் வெவ்வேறு பேர்களும் உண்டு. அதெல்லாம் இப்ப நம்ம சொல்லிட்டு போனோம்னா வீடியோ லெந்தா போகும். இந்த முகப்பரு வந்ததுமே நம்ம வந்து மொபைல் எடுக்கும்போது என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு ஆன்லைன் வெப்சைட்ல போயிட்டு ஏதாவது ஒரு கிரீமை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிடுறோம். அதனால எந்த யூஸும் இருக்காது. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து ஷாப்பிங் மால் இங்கெல்லாம் போகும்போது பாத்தீங்கன்னா நம்ம கை கெட்டுற தூரத்துல தான் வச்சிருப்பாங்க. கையும் பாத்தீங்கன்னா அந்த பொருளை பார்த்து அப்படியே மயங்கி போய் எடுத்துட்டு வந்தோம். இதனால ஏதாவது யூஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல. சில தழும்புகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கின் டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம சில கிரீமுகள் சோப்புகள் எல்லாம் வாங்கி பயன்படுத்தி அதை வந்து போக்கடிச்சிருவாங்க. அது இன்னொரு விஷயம். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இயற்கை மூலமா நம்ம அதை எப்படி சரி செய்யறதுங்கிறத பத்தி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த காலத்துல நம்ம பாட்டிமார்கள் எல்லாம் அழகு இல்லாமலா இருந்தாங்க. அவங்களுடைய காலகட்டங்கள்ல அவங்க எந்த கிரீமும் பார்க்கல, எதுவுமே பார்க்கல. அவங்களுடைய அழகை சமையல் அறையில இருக்கக்கூடிய இயற்கையான பொருட்கள் மூலம் தான் அவங்க பராமரிச்சுட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம அப்படி பராமரிச்சதுனால பல வருடங்கள் இளமையுடன் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சருமத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்தாங்க. சோ நம்மளும் பாத்தீங்கன்னா வீட்டிலே இருக்கக்கூடிய இயற்கையான பொருட்களை பயன்படுத்தி நம்மளுடைய சருமத்தை பாதுகாக்கலாம். இப்போ நம்மளுடைய சருமத்துல வரக்கூடிய கரும்புள்ளிகள், தழும்புகள் இதெல்லாம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய இயற்கையான பொருட்களை கொண்டு எப்படி நீக்கிறதுங்கிறது தான் பார்க்க போறோம். இதுக்கு பாத்தீங்கன்னா வர்மாயில மசாஜ் எல்லாம் இருக்கு, ஃபேஸ் மசாஜ் எல்லாம் இருக்கு. சோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்போ நம்ம இயற்கையாகவும் சிம்பிளாவும் நம்ம சருமத்தை பராமரிக்கக்கூடிய 6 வழிமுறைகளை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ளாடி போறதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். முதல்ல பாத்தீங்கன்னா எலுமிச்சை சாறு. இந்த எலுமிச்சை சாறுல பாத்தீங்கன்னா வைட்டமின் சி வந்து அதிக அளவுல இருக்கு. இப்போ எலுமிச்சை சாறு மற்றும் தயிரை வந்து சம அளவு எடுத்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு ஃபேஸுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. ஸோ நீங்க ஃபேஸ்ல எது அப்ளை பண்ணாலும் உங்க கழுத்துக்கும் சேர்த்து அப்ளை பண்ணிக்கோங்க, அதுக்கு மறந்துடாதீங்க. ஸோ எலுமிச்சை சாறு, தயிர் இந்த ரெண்டையுமே வந்து சம அளவு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி உங்க ஃபேஸ் கழுத்துல எல்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு 15 to 20 minutes அப்படியே ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. பாட்டு தான் கேட்கணும்னா கேட்டுக்கோங்க, அப்படியே ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. இப்போ 15 to 20 minutes ஆனதும் உங்க ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா உங்க சருமத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கிறதுக்கு உதவும். அது மட்டும் இல்லாம உங்க முகத்தை பளபளப்பா வச்சிருக்கிறதுக்கும் உதவியா இருக்கும். இப்படி நீங்க வாரத்துக்கு 3 முறை இல்லைன்னா 4 முறை வந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இரண்டாவதா பாத்தீங்கன்னா சந்தனம் பிளஸ் ரோஸ் வாட்டர். இது முகத்துல இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், தழும்புகளை நீக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு பொருள், அது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஸ்கின்னை பளபளப்பாக்குறதுக்கும் நம்மளை குளிர்ச்சியா வச்சிருக்கிறதுக்கும் ரொம்பவுமே உதவியா இருக்கும். சந்தனம்னு சொன்னதும் லோக்கல் ஷாப்ல கிடைக்கக்கூடிய ஏதோ சந்தனத்தை வாங்கிடாதீங்க, அதனால எந்த யூஸும் கிடையாது. ஸோ நான் அந்த சந்தனத்துக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம மருந்து கடையில எல்லாம் போய் சந்தன பொடின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அங்க உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை நீங்க வாங்கி பயன்படுத்தலாம். அதை விட்டுட்டு லோக்கல் ஷாப்ல வந்து இந்த ரவுண்ட் ஷேப்ல இந்த மாதிரி எல்லாம் வச்சிருப்பாங்க. அதாவது மாவு ஏதோ மிக்ஸ் பண்ணுவாங்க, அது என்னதுன்னு எனக்கு தெரியல. பட் அது ஒரிஜினல் சந்தனம் கிடையாது. ஸோ நமக்கு வந்து ஒரிஜினல் சந்தனம் வேணும். ஸோ இல்ல சந்தன பொடி கிடைச்சாலும் போதும். அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி மருந்து கடையில எல்லாம் இது அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க அங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சந்தனம் பிளஸ் ரோஸ் வாட்டர் இந்த ரெண்டையுமே வந்து ஒரு பவுல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா உங்க ஃபேஸு கழுத்துல எல்லாம் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 to 15 minutes வந்து அதை அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்க குளிர்ந்த நீர்ல அதை வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி யூஸ் பண்ணதுமே உங்களுடைய முகத்துல நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இதையும் பாத்தீங்கன்னா வாரத்திற்கு ஒரு 2ல இருந்து 4 நாட்கள் நீங்க வந்து பயன்படுத்தி வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த சந்தனம் பாத்தீங்கன்னா நிறைய பேருடைய வீட்டுல அவங்களுடைய பாட்டி அவங்க எல்லாம் வந்து வச்சிருப்பாங்க ஒரிஜினல் சந்தனம். ஸோ அது இருந்துச்சுன்னா அதை நீங்க எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ மூன்றாவதா பாத்தீங்கன்னா கற்றாழை மற்றும் மஞ்சள். முகத்துல கரும்புள்ளிகள் இருக்கு, தழும்புகள் இருக்கு, அது மட்டும் இல்லாம முகம் பொலி விழுந்து இருக்குங்கிறவங்க இதை வந்து பயன்படுத்தலாம். இப்போ இந்த கற்றாழைங்கிறது இந்தியாவுல மேக்சிமம் எல்லாருடைய வீட்லயுமே வந்து அவைலபிளா இருக்கு. அப்படி இல்லைன்னா உங்க பக்கத்து வீட்டுல கூட இருக்கும். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடை, அதாவது இயற்கை மருந்தகங்கள்ல வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ அதை நீங்க வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஸோ நம்ம விஷயத்துக்கு வருவோம். கற்றாழை ஜெல்லை வந்து ஒரு பவுல்ல எடுத்துக்கோங்க, தேவையான அளவு எடுத்துக்கோங்க, உங்க முகத்துக்கும் கழுத்துக்கும் தேவையான அளவு. ஸோ எடுத்துட்டு அதுல வந்து ஒரு நுல்லுன்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மாதிரி எடுக்கிறது. ஸோ அப்படி இல்லைன்னா 2 நூல் லைட்டா தேவைக்கு மஞ்சையை போட்டுக்கோங்க. மஞ்சையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு உங்க முகம், கழுத்து எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு 15 to 20 minutes அப்படியே வந்து விட்டுருங்க. இப்போ 15 to 20 minutes ஆனதும் நீங்க வந்து குளிர்ந்த நீர்ல வாஷ் பண்ணக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். நீங்க வந்து வெது வெதுப்பான, அதாவது லைட்டான சூடுல இருக்கக்கூடிய தண்ணியில தான் நீங்க வந்து வாஷ் பண்ணணும். அது வாஷ் பண்ணும்போதே உங்களுக்கு அதுக்கான மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும். இதை பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2ல இருந்து 3 முறை இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு பலனை நீங்க வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ நான்காவதா பாத்தீங்கன்னா தேன். இந்த தேன் பாத்தீங்கன்னா அதிக மருத்துவ குணங்களை கொண்டது. அதனால தான் இது ஆயுர்வேத மருந்தகங்கள்ல முக்கியமான ஒரு பொருளாவே மாறி இருக்கு. இந்த தேன்ல ஆன்டி பாக்டீரியல் மற்றும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்திருக்கிறதுனால சருமத்துல இருக்கக்கூடிய தழும்புகள், கரும்புள்ளிகள் இதெல்லாம் நீக்கிறதுக்கு இது ரொம்பவுமே உதவியா இருக்கு. இந்த தேனுன்னு சொன்னதும் ஏதோ ஒரு தேனை வந்து நீங்க வந்து பயன்படுத்தக்கூடாது. நிறைய தேன் வந்து ஃபில்டர் பண்ண தேனெல்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் கிடையாது. இயற்கையான தேனை தான் பயன்படுத்தணும். நான் திரும்பவும் சொல்றேன், எது பயன்படுத்தினாலும் இயற்கையானதை பயன்படுத்தணும். இயற்கையான தேன் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அவைலபிளா இருக்கு. நீங்க பார்த்தாலே தெரியும் இயற்கை மருந்தகங்கள்ல. ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இயற்கையான தேன் கிடைக்கும். ஸோ அதை தான் நீங்க வந்து பயன்படுத்தணும். நல்ல கலர்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தேனை வாங்கி பயன்படுத்தாதீங்க. ஸோ இயற்கை தேனை வாங்கி உங்களுடைய முகத்துல எங்கெல்லாம் கரும்புள்ளிகள், தழும்புகள் இருக்கோ அங்கெல்லாம் நீங்க வந்து தடவிக்கோங்க. தடவிட்டு நீங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா குளிர்ந்த நீர்ல வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஐந்தாவதா பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஜூஸ். இந்த உருளைக்கிழங்குல வைட்டமின் சி மற்றும் வேதிப்பொருட்கள் அதிகமா இருக்கு. இது சருமத்துல இருக்கக்கூடிய செல்களை வந்து புத்துணர்ச்சி பெற வைக்கிறது மட்டும் இல்லாம சருமத்துல இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், தழும்புகள் இதெல்லாம் நீக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியா இருக்கு. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கை துருவி அதுல இருந்து சாறு எடுத்து அதை நம்ம முகத்துல, கழுத்துல எல்லாம் அப்ளை பண்ணணும். ஸோ இப்படி அப்ளை பண்ணிட்டு 15 to 20 minutes அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குளிர்ந்த நீர்ல வாஷ் பண்ணுங்க. இப்படி நீங்க வாரத்துக்கு 2ல இருந்து 3 நாட்கள் செய்யறதுனால உங்களுடைய முகத்துல இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், கருமை நிறம், அது மட்டும் இல்லாம இந்த தழும்புகள் இது எல்லாமே வந்து ஈஸியா மாறி கிடைக்கும். ஆறாவதா பாத்தீங்கன்னா பப்பாளி. இது நிறைய பேருக்கு தெரியும். நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நல்ல பழுத்த பப்பாளி எடுத்து, பழுக்காத பப்பாளியில நல்ல பழுத்த பப்பாளி எடுத்து கையால நல்லா பிசைஞ்சு அதை வந்து பேஸ்டா மாத்திக்கோங்க. பேஸ்ட் ஆக்கிட்டு உங்களுடைய முகத்துல, கழுத்துல எல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு 15 to 20 minutes அப்படியே விட்டுருங்க. அந்த 15 to 20 minutes தாண்டினதுக்கு அப்புறமா நீங்க குளிர்ந்த நீர்ல வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு பார்க்கும்போதே உங்க ஸ்கின் பாத்தீங்கன்னா ஒரு ஷைனிங் கொடுக்கும். இதை நீங்க தொடர்ந்து வாரத்துக்கு 2ல இருந்து 3 முறை இல்ல 4 முறை கூட செய்யலாம். இப்படி செய்யறதுனால உங்க முகம் பளபளக்கிறது மட்டும் இல்ல, உங்க முகத்துல இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் இதெல்லாமே வந்து மாறி கிடைக்கும். முக்கியமா உங்க ஸ்கின் வந்து க்ளோ ஆகும். ஸோ நம்ம இப்ப சொன்ன ஆறையுமே நீங்க வந்து பயன்படுத்தணுமான்னு கேட்டீங்கன்னா இதுல ஏதாவது ஒண்ணை வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு ஈஸியா இருக்கக்கூடியதை ட்ரை பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் வரலைன்னா இன்னொன்னு ட்ரை பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஸ்கின்னும் ஒரே ஸ்கின் இல்லைங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருடைய ஸ்கின்னும் டிஃப்ரெண்டான ஸ்கின், அதான் ரொம்ப முக்கியம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தழும்பு இருக்கு, இல்லை கரும்புள்ளி விழுந்துருச்சு, அந்த டைம் மட்டும் செஞ்சுட்டு நீங்க விடணும்னு கிடையாது. இதை லைஃப் லாங்காக கூட நீங்க வந்து செஞ்சுட்டு வரலாம். வீக்லி ஒன்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா வீக்லி ட்வைஸ், இந்த மாதிரி கூட நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். லீவு நாட்களில் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நீங்க வந்து பயன்படுத்தலாம். எல்லாருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்லி மீண்டும் உங்களை ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.